ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம் கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன். கன்னிராசி நேயர்களின் குணதிசயம் எப்படி இருக்கும்? கடன் வாங்க தயங்காதவர்கள், கடன் கொடுக்கவும் தயங்காதவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி அதிக உடையவர்கள். பார்த்தீங்கன்னா நோயாளிங்க எப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து நோயை பற்றி சொல்லுவாங்க, இல்லை மற்றவங்ககிட்ட இவங்க நோயை பற்றி சொல்லுவாங்க. இந்த டேஷன், வம்பு வழக்கு, பிரச்சனை, இது எதோ ஏதோ ஒன்று சந்திச்சுட்டு இவங்க பேசிக்கிட்டே இருக்கிற சூழ்நிலை அன்றாடம் உங்களுக்கு ஏற்படும். ஓகேங்களா? ஏதோ ஒன்று பிரச்சனை, ஒரு டேஷன் பிரச்சனை, ஏதோ ஒரு பஞ்சாயத்து பிரச்சனை வந்து இவங்ககிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் எதிர்த்து பார்த்தீங்கன்னா இவங்களோட எஃபெக்ட் ஆகிடும், மைண்டெல்லாம் எஃபெக்ட் ஆகி அது ஒரு எதிர்ப்பு சக்தி மாதிரி ஆகிடும் இவங்களுக்கு. நன்றாக உழைக்கக்கூடியவர்கள், சில சமயத்தில் எதிர்த்து போராடக்கூடியவர்கள், இளமை உள்ளவர்கள், இளமை உள்ளம் உடையவர்கள், ஆடை அலங்கார பிரியர்கள், அன்பு சற்றும் இரக்க குணம் உடையவர்கள், அடுத்தவர்களை வசீகரிக்கும் ஈர்க்கும் தன்மை உடையவர். வாங்க பலனுக்கு போகலாம். கன்னிராசி நேயர் பார்த்தீங்கன்னாக்கா அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா புதன் தாங்க அதிபதி. இப்போ 1 கோடி 10 கோடி அவரே வராரு இல்லைங்களா? உங்கள் ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 8ல் போய் பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு 8ல் மேசத்திலே பயணிக்கிறாரு, வக்கரப்பட்டு பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 10 கோடி பார்த்தீங்கன்னாக்கா மிதுன புதன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 11ல் ராசிக்கு 8ல் பயணிக்கிறாங்க. அப்போ குருவோட பயணிக்கிறார். குரு யாருங்க? இந்த ராசிக்கு சுகாதிபதி பாதகாதிபதி இல்லைங்களா? அப்போ 4 கோடி தனுசு குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 8ல் தன் சாணத்துக்கு 5ல் ராசிக்கு 8ல் பயணித்து 4ஆம் இடத்தை பார்த்து 4ஆம் இடத்தை வலுப்படுத்துறாருங்க. ரைட்டு. 7 கோடி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 2ல் ராசிக்கு 8ல் மேசத்தில் பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா 2 கோடி 9 கோடி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 2 கோடி துலாம் சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 7ல் போய் மீனத்தில் போய் பயணிக்கிறாருங்க. அப்போ 9 கோடி ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 11ல் ராசிக்கு 7ல் போய் பயணிக்கிறாருங்க இந்த காலகட்டங்களில். Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் அடுத்து 3 கோடி 8 கோடி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இல்லைங்களா? அப்போ 3 கோடி பார்த்தீங்கன்னா விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 4ல் ராசிக்கு 6ல், அதாவது பார்த்தீங்கன்னா கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவானோட போய் பயணிக்கிறாருங்க. கூட பார்த்தீங்கன்னாக்கா 11 கோடி சந்திரன் தன் சாணம் 8ல் இருக்காருங்க. ஓகேங்களா? 5 கோடி மகர சனி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 12ல் போய் பயணித்து அவரோட இந்த 3 கோடி 8 கோடி பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? அப்போ 8 கோடி செவ்வாய் பார்த்தீங்கன்னா மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 10ல் ராசி தன் சாணத்துக்கு 11ல் ராசிக்கு 6ல் பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு 5 கோடி சொல்லியாச்சு, 6 கோடி சொல்லியாச்சு. Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ராகும் சுக்கிரனும் சூரியனும் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி செவ்வாயும் சந்திர பகவான் இருக்கிறாங்க. அதாவது 1ஆம் இடத்துல ராசியில் பார்த்தீங்கன்னா கேது இருக்காங்க. அதே மாதிரி 8ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா குருவும் புதனும் பக்கரப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? Right, okay. அப்போ இதுக்கு என்ன பலன் நம்ம சொல்ல போகிறோம் நம்ம பார்த்தோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் ரைட்டு, அதாவது பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு ஏதோ ஒரு பாயிண்ட் அப்பு நம்மளுக்கு கொஞ்சம் நம்ம ஒரு பிடிமானம் இல்லாமல் இருப்போம். ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி போகக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் நம்ம இருக்குமான எல்லாத்துக்கும் இந்த காலகட்டங்கள் பிடிமானம் கொஞ்சம் கம்மியான ஒரு செயல்பாடோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கணவரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாம்புகள் தோன்றது, ஓகேங்களா, பொழுது இந்த பாம்பு கண்ணுக்கு படுறது, இதெல்லாம் காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாக செருப்பு இந்த கண்ணுக்கு படுறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத ஒரு பீதிகளை இந்த காலகட்டம் காட்டுவாங்க. ஒரு பிடிமானம் இல்லாத ஒரு அமைப்பில் இந்த காலகட்டம் கொடுப்பாங்கன்னு கேட்டாக்கா கொடுக்குறதோட பாயிண்ட் இப்போ இருக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன தான் தூக்கங்கள் கெட்டாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிம்மதியான தூக்கத்தை அடுத்தடுத்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட குடும்ப வருமானத்துக்காக குடும்ப செயல்பாட்டுக்காக பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஏதோ நம்ம என்ன தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டாளி போய் அணுகுவோம், சமூகத்தில் போய் அணுகுவோம். ஓகேங்களா? இல்லைன்னா ஒரு மனைவிட்டு போய் ஷேர் பண்ணுவோம். இல்லை மனைவிட்டு இது மாதிரி கணவன் மனைவி கூட இது மூலியமாக கொஞ்சம் கருத்து வேறுபாடு வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதிப்பு இல்லாத ஒரு லெவலாக கொண்டு போயிடுங்க. ஓகேங்களா? அப்போ வருமானம் ஏதோ ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு மோட்டிவில் ஏதோ ஒரு டாட்டில் நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. நம்ம தந்தையர் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அவரோட ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேறதுக்கு உண்டான பாயிண்ட் ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. சில தந்தையர் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா சிலர் இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்து தந்தையாருக்கு, இல்லை அல்லது 60ஆவது கல்யாணத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இல்லை தந்தையார் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இரண்டாம் கனெக்ஷன் ஏற்பட்டு ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் கிடக்கூடிய அமைப்பு அதான் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருப்பது நல்லதுங்க. அது கொஞ்சம் நிதானம் வந்துங்க. தூரத்து பயணம் ஆன்மீக பயணம் இந்த மாதிரி போகக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் ஒரு மத்தியமாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து சூதனமாக நிதானமாக தான் பார்க்கும்போது கௌரவத்தை நம்ம பெறலாங்க. இல்லைன்னா கொஞ்சம் நம்ம தலைக்குனிய சூழ்நிலை வந்துடும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாரா சூதனமாக இருங்க. நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்து மதியம் காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஏதோ ஒரு பாயிண்ட் அப்போ நல்லா நல்லா நம்மளுக்கு பாயிண்ட் நல்லா ஒரு கொடுக்கும். நல்லா ஒரு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முயற்சிகள் வெற்றி பெறுமான்னு கேட்டாக்கா அந்த வீர விளையாட்டு இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெற்றி பெறும், கண்டிப்பாக வெற்றி பெறும். அதுலேயும் போட்டி போகாமல் உள்குத்துதெல்லாம் வருங்க. அதை பார்த்து உஷாரா சூதனம் நிதானமாக பண்ணணும். அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம இளைய சகோதர இந்த காலகட்டங்களில் ஒரு வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு ஆர்டர்ஸ் பண்ணுறது, வண்டி ஆர்டர்ஸ் பண்ணுறது காலகட்டம் கட்டாயம் செய்வாங்க, கட்டாயம் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க இந்த காலகட்டங்களில். ஓகேங்களா? ஒரு மாமனார் சார்ந்த காலகட்டம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. இளைய சகோதர சார்ந்த நல்லா இருக்குது, நல்லா ஒரு அமைப்பு நல்லா இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம உயர்கல்வி இந்த படிப்பு விஷயம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அமோகமாக இருக்குதுங்க. நம்ம படித்த கல்வி நம்ம உயர்கல்வி நல்லா பெருப்பு, படித்த கல்விக்கு உண்டான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அதே படிச்சிருக்கிற படிப்பில் வெற்றி, இப்போ ஆரம்பிக்கிற கல்வியில் வந்து தொடக்கம் நல்ல வெற்றி பயணமாக தொடங்கக்கூடிய அமைப்பு நல்லாயிருக்கும். தாயோட சாணம், தாயோட அமைப்பு நல்லா, தாயோட உறவு நிலை நல்லா இருக்குது. கால்நடை இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட அமைப்பு நல்லா இருக்குது. நம்ம உடல்நிலை சம்மந்தமாக இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும், ஓரளவு சீராக போயிட்டுருக்குங்க இந்த காலகட்டங்களில். ஓகே, வீடு வண்டி வாகனம் இந்த மாதிரி சுகபோகம் இந்த மாதிரி அமைப்பான்னு கேட்டால் கண்டிப்பாக அமையும். கொஞ்சம் இருக்கிறத வச்சு கரெக்டாக ஓட்டிக்கிட்டு லெவலாக போகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கடுத்து போய் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னா இந்த டீனேஜ் குழந்தைங்க இந்த மாதிரி இருக்கிறாங்க, சம்பாதிக்கிற அளவில் இருக்கிறாங்கன்னா நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா வருமானத்தை நல்லா ஈட்டக்கூடிய அளவில் இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம குழந்தைங்க நம்ம மேலே ஒரு வாக்குவாதங்கள் பண்ணுவாங்க.
நம்மக்கிட்ட பண்ணால் போகிற இடத்துல பண்ணி கொஞ்சம் சின்ன பகைகளை சம்பாதிப்பாங்க. அதை விட கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் புத்திமதி சொல்கிறது நல்லதுங்க. காதல் வெற்றி பெறுமான்னு கேட்டால் காலகட்டத்தில் காதல் வெற்றி பெறும். இருந்தாலும் வந்து கொஞ்சம் பிரச்சனை தான் போய் முடியும். பிரச்சனை தான் வெற்றி கொடுக்குமா தவிர எடுத்தாலும் சுகமாக வெற்றி கொடுத்துறாது. ஓகேங்களா? அப்போ குழந்தைங்க நம்ம காலகட்டம் சின்ன சின்ன அடிகள், சின்ன சின்ன ரத்த கை பண்ணுற ஒரு பாயிண்ட் கொடுப்பாங்க. இந்த ஜோதிடம், மாந்திரிகம், இந்த மாதிரி கலைத்துறை, இந்த மாதிரி அரசியல் தொடர்பு, அரசாங்க தொடர்பு இருக்கிறவங்க பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பாயிண்ட் அப் கொடுத்தாலும், நல்ல வருமானம் ஈட்டு கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பிரேக்கப் ஆகுங்க. அதை கொஞ்சம் பார்த்து உஷாரா சுதந்திரமாக இருக்கணும். மனைவி பாரம்பரிய சொத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்தோடு இருந்தோம்னா கொஞ்சம் கிடைக்குங்க. இல்லைன்னா கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். சின்ன சின்ன சண்டைகள் வரதுக்கு உண்டான வழிவகுத்து கொடுப்பாங்க. அதை கொஞ்சம் பார்த்து உஷார் சுதந்திரமாக நல்லதுங்க. தாய் மாமா சாணமும் சரி, உங்களை வளர்ப்பு தாய் சாணம் நல்லா இருக்குதுங்க. ஆட்கள் வேலையாட்களோட சாணம் நல்லா இருக்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் சாணம் நல்லா இருக்குது. நல்லா சதா சிறப்படையுங்க. ஓகேங்களா? கடன் வாங்கி பண்ணக்கூடிய தொழில் அமைப்பு இந்த காலகட்டம் அதிகரிக்குங்க இந்த காலகட்டங்களில். ஓகேங்களா? அப்போ வந்து கவர்மெண்ட், அதாவது ஒரு நோய் நொடி மருத்துவமனை கவர்மெண்ட்டில் போய் பார்க்குறது, ஓகேங்களா? ஒரு கடன் வாங்கி பார்க்குறது, ஒரு பஞ்சாயத்தில் ஒரு பஞ்சாயத்து பண்ணி ஒரு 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 கருத்து கணிப்பு பண்ணி ஒரு ஆப்போசிட்டாக பண்ணுறதுலாம் காலகட்டங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த காலகட்டங்களில் திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலகட்டங்கள் கொஞ்சம் பிரேக்கப்பாக தான் இருக்குது. பிரேக்கப் தான் நல்ல நல்ல சிறப்பாக இருக்குதுங்க. ஓகேங்களா? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாயார்கிட்ட ஆசிரியர் வாங்குறது, ஓகேங்களா? குலதெய்வங்களை ஆசிரியர் வாங்கிட்டு நம்ம இது பண்ணால் கொஞ்சம் காலகட்டம் நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? இதனால் புதுசாக திருமணம் பண்ணுற அனைவரும் கொஞ்சம் உஷாராக சூதனம் பண்ணு. ஆல்ரெடி இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் நீயா நானா இன்னொன்று அது அப்படிங்கிற போட்டி வரும். ஒரு சொகுசுகள் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு, அந்த சொகுசு மூலியமாக பார்த்து நம்ம கருத்து வேறுபாடு வரும். அதை பார்த்து உஷார் சூதனம் வரப்பு நல்லதுங்க. இந்த சேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், சூதாட்டம் இப்படி சொல்லக்கூடிய அமைப்பில் பார்த்து காலகட்டங்கள் நல்லா நல்ல ஒரு பாயிண்ட் அப், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கக்கூடிய பாயிண்ட் அப் இதான் பார்த்து உஷார் சூதனம் இருப்பு நல்லதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கூட்டு தொழிலாக இருக்கட்டும், சமூகத்திலும் சரி, நம்ம அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கூட்ட பயணிக்க அனைத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு, உயரமான பகுதி, இந்த மாதிரி பகுதி தள்ளப்படுவோம். அதாவது பார்த்தீங்கன்னா தள்ளப்படுவோம், நாங்கள் அந்த மாதிரி போய் பயணிப்போம். ஓகேங்களா? நீ இது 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 எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அதை பயணித்து பாருங்கள். அதே மாதிரி தொழில் பார்த்தீங்கன்னா ஊரு டூர் தான் தொழிலுங்க. தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு நிலையான போக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி பேருபோல் பட்ட படிப்பு இது படிக்கிறோம், இதெல்லாம் அமைப்பு இருக்குதான் கிடக்குற காலகட்டம் இருக்குதுங்க. இருந்தால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நிதானம் சூதனமாக தான் நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? நம்மளோட மூத்த சகோதர சகோதரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு ஆப்போசிட்டாக கம்ஃபர்டபுள் இல்லாமல் தான் இருப்பாங்க. அதை பார்த்து கொஞ்சம் உஷாராக நிதானமாக சூதனமாக நிதானமாக பார்த்து பண்ணுறது கொஞ்சம் நல்லதுங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் வந்து நம்மளோட பயணங்கள், தூரத்தை பயணம் காலம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் கம்ஃபர்டபுள் கம்மியாக இருந்தாலும் ஒரு மன நிறைவு கொடுப்பாலும் ஓரளவு கொடுப்பாங்க. ஓகேங்களா? சரி, நீங்கள் பார்த்து பயணிச்சு பார்த்து சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறோங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA ASTRO. நன்றி, வணக்கம்.